MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நியூமராலஜி எந்த தேதியில் பிறந்த பெண் குழந்தைகள் லட்சுமி தேவிக்கு மிகவும் விருப்பமானவர்களாக இருப்பார்கள் என்று பார்க்கலாம். Numerology Venus lucky number. ஆம், எண் கணிதத்தின்படி ஒவ்வொரு ரேடிக்ஸும் ஏதாவது ஒரு கிரகத்துடன் தொடர்புடையது. மாதத்தின் குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்த பெண்கள் லட்சுமி தேவியால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. எண் கணிதத்தின்படி ஒரு நபரின் பிறந்த தேதியின் உதவியுடன் அவரது குணங்கள் மற்றும் நடத்தை குறித்து பல விஷயங்களை கணிக்க முடியும். ஒவ்வொரு பெயருக்கும் ஏற்ப, ஒவ்வொரு எண்ணுக்கும் ஏற்ப ஒரு ராசி இருப்பதைப் போலவே எண் கணிதத்திலும் ரேடிக்ஸ் எண்கள் உள்ளன. ராசி அறிகுறிகளைப் போலவே ஒவ்வொரு ரேடிக்ஸும் ஏதோ ஒரு கிரகத்துடன் தொடர்புடையது. ஒரு நபரின் பிறந்த தேதியை ஒரு அலகு இலக்கத்துடன் சேர்க்கவும். பின்னர் வரும் எண் உங்கள் ரேடிக்ஸ் என்று அழைக்கப்படும். அதே நேரத்தில் உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம் ஆகியவற்றை அலகு இலக்கத்துடன் கூட்டினால் வரும் எண் விதி எண் என்று அழைக்கப்படும். உதாரணமாக ஆறு, பதினைந்து மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் ரேடிக்ஸ் எண் ஆறு. ஆம், ஆறு plus zero, one plus five, two plus four equal to six. Yes, எண் கணிதத்தில் ரேடிக்ஸ் ஆறு என்பது செல்வத்தையும் செல்வத்தையும் கொடுப்பவரான வீனஸின் எண்ணாக கருதப்படுகிறது. இந்த மூன்று தேதிகளில் பிறந்த பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று நம்பப்படுகிறது. பணம் தொடர்பான பிரச்சனைகளை ஒருபோதும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. வாழ்க்கை வசதிகளில் கணிக்கப்படுகிறது. இன்னும் சில நாட்களில் சிம்ம ராசியில் புதன் பிற்போக்கு நிலையை அடையும். ஐந்து ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரும் இழப்பு ஏற்படலாம். இப்போது பிறந்த தேதி ஆறு. இதன் மகத்துவத்தை பற்றி பார்க்கலாம். என் கணிதத்தின்படி எந்த மாதமும் ஆறாம் தேதி பிறந்த பெண்கள் லட்சுமி தேவியின் விசேஷ ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். இது அதன் மென்மையான மற்றும் எளிமையான தன்மைக்கு பெயர் பெற்றது. அவர்கள் மிகவும் திறமையானவர்கள் மற்றும் புத்திசாலிகள். இசை மற்றும் கலைத்துறையில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள்.
ஒவ்வொருவரும் அவர்களின் வசீகரமான ஆளுமை மற்றும் இயல்பால் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நிதி சிக்கல்களை எதிர்கொள்வதில்லை என்று நம்பப்படுகிறது. மேலும் அவர்கள் தங்கள் மனைவிக்கும் அதிர்ஷ்டசாலி என்பதை நிரூபிக்கிறார்கள். சரி, அடுத்து பிறந்த தேதி பதினைந்து பார்க்கலாம். எந்த மாதத்திலும் பதினைந்தாம் தேதி பிறந்த பெண்களும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் என்று நம்பப்படுகிறது. இது மிகவும் கடின உழைப்பாளி. அவர்கள் வெற்றியை அடைய கடினமாக உழைக்க வேண்டும், போராட வேண்டும். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு துறையிலும் விரும்பிய வெற்றியை அடைகிறார்கள். அவர்கள் பொருள் வசதிகளுடன் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் பணத்திற்கு பஞ்சமில்லை. கும்பம் ராசிபலன் ஆகஸ்ட் இரண்டு சிறந்த நாட்கள். பல ஆச்சரியங்கள், புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். ஏராளமான பல பண நன்மைகள் இருக்கும். அடுத்து பிறந்த தேதி இருபத்தி நான்கு. எண் கணிதத்தின்படி இருபத்தி நான்காம் தேதி பிறந்த பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். அவர்களின் ஆளுமை மிகவும் கவர்ச்சிகரமானது. இது அதன் அழகு, இனிமையான குரல் மற்றும் படைப்பு மனநிலைக்கு பெயர் பெற்றது. லட்சுமி தேவியின் அருளால் அவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வசதிகளுக்கு பஞ்சமில்லை. இது அதன் பெற்றோருக்கும் மனைவிக்கும் அதிர்ஷ்டத்தை நிரூபிக்கிறது. மற்றும் அவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.